ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து எதிரான டி டுவெண்ட்டி தொடரை கட்டாயம் இந்தியா தாங்க வெல்லும். நான் அடித்து சொல்லுவேன், இங்கிலாந்து அணி இந்திய அணியை பார்த்தா பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே இங்கிலாந்து அணிக்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு இந்திய அணியின் முன்னாள் அதிரடி வீரர் Virendra Sehwag. அது மட்டும் இல்லாமல் சாம்பியன் ட்ராஃபி இந்தியா தாங்க வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வீரேந்திர Virendra Sehwag பார்த்தீங்கன்னா சமீபத்தில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலாந்து உடனான தொடர் ரொம்ப ஆவலாக இருக்க பார்க்கறதுக்கு. ஏன்னா அஞ்சு போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் இது அதிகமாக எங்கேயும் நடக்காது. இப்போ இந்தியாவில் நடக்குது, ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. ரசிகர்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட் இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸை கட்டாயம் இந்தியா தாங்க வெல்லும். ஏன்னா டி டுவெண்ட்டி இந்திய அணி ரொம்ப ரொம்ப ஒரு வலுவான அணியாக இருக்காங்க, ஆபத்தான அணியாக இருக்காங்க. இந்த டீம் எங்கே போனாலும் கப் அடிப்பாங்க, எங்கே போனாலும் கோப்பை அடிப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி பார்க்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போல்லாம் முன்னெல்லாம் ஒரு எதனா ஒரு ரெண்டு பிளேயர் தான் அதிரடியாக விளையாடுவாங்க. இப்போ இந்திய அணி இருக்கிற எல்லா வீரரும் அதிரடியாக விளையாடுறாங்க. கண்டிப்பாக இந்த தொடரை இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் இங்கிலாந்து அணி குறை சொல்ல, ஆனால் இங்கிலாந்து அணி இங்கிலாந்து அணியை விட இந்திய அணி ரொம்ப ஆபத்தான அணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Virendra Sehwag இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க, பட் ஃபஸ்ட் சீரீஸ் தொடங்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் தான் நம்ம சொன்னோம். ஏன்னா இங்கிலாந்து அணி ஈஸியான அணி கிடையாதுங்க. Jos Buttler, Philip Salt, Livingstone, Jofra ஆர்ச்சர்னு சொல்லிட்டு நல்ல வீரர்கள், ஐபிஎல் நல்ல நம்மளோட நேக்கெலாம் கற்றுக்குன்னு செம்மையாக விளையாடுற பிளேயர் இருக்காங்க. சொல்ல முடியாது, நம்மளுக்கு ஆபத்தாக கூட வந்து நிற்பாங்க. ஏன்னா ஐபிஎல்லாம் எல்லாம் கலந்து ஒவ்வொரு டீமில் விளையாடுறாங்க. அவங்களோட ட்ரிக்ஸ், அவங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் எல்லாமே தெரியும். அதனால் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல ஒரு டீமாக இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக போராடினா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். சூரியகுமார் அவரோட கேப்டன்ஷிப் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம கூட நினச்சோம், என்னடா இது வரைக்கும் எங்கேயும் கேப்டன்ஷிப் கூட பண்ணி பார்த்தது இல்லையே, டேரெக்டாக இந்திய அணிக்கு டி டுவெண்ட்டி கேப்டன் பதவி கொடுக்குறாங்களே நினச்சேன். ஆனால் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் ஐபிஎல் கூட பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. கேப்டன்ஷிப்லேயும் சரி, பேட்டிங்லேயும் சரி, அதனால் நல்லா இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா போலிங்லேயும் நல்லா இருக்குங்க. அக்சர் பட்டேல் இருக்கார், குல்தீப் யாதவ், நம்ம சாரி வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்திலாம் அணியில் திரும்பி கண்டினியூவாக வர்றது பார்க்க நல்லா இருக்குது. ஏன்னா நடராஜனுக்கு தான் வாய்ப்பு தரல, பட் நம்ம வாஷிங்டன் சுந்தர், அவர் வருண் சக்கரவர்த்தியெல்லாம் தமிழகத்தில் சேர்ந்து நல்லா வாய்ப்பு கொடுத்து ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குது. பார்க்கலாம் இந்த சீரீஸில் Virendra Sehwag சொன்ன மாதிரியே நம்ம ஜெயிக்கிறோமா இல்லை தோக்கிறோமான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் இந்திய அணி உண்மையாக நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பியன் ட்ராஃபி வெல்லும்னு சொல்லியிருக்காரு. சாம்பியன் ட்ராஃபிக்கான ஸ்குவாடு எல்லா அணியும் விட்டாங்க. வெறும் இந்தியா பாகிஸ்தான் மட்டும் தான் இன்னி வரைக்கும் அந்த ஸ்குவாடை விடல, யார் யார் விளையாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. மற்றபடி மிச்சம் எல்லா டீமும் அவங்களோட ஸ்குவாடு விட்டாங்க. இந்தியா கோசம் தான் ஆவலாக இருக்கும், யார் யாரை செலக்ட் பண்ண போகிறாங்க, பும்ரா இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இந்திய அணி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி மேக்ஸிமம் ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பொங்கல் முடியத்துக்குள்ளே மேக்ஸிமம் விட்டுருவாங்கன்னு நினைக்கிற ஸ்குவாடை கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த இங்கிலாந்து சீரீஸும் சாம்பியன் ட்ராஃபி யார் வின் பண்ணுவாங்க, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.